இஸ்லாத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்வதற்கு அனுமதி உண்டா?
பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படிங்கிறது வந்து அழகுபடுத்துறதுக்காக செய்கிறது கூடாது. ஏதாவது ஒரு விபத்தில் வந்து முகம் கொஞ்சம் விகாரமாக ஆயிடுச்சு, அதை வந்து சரி செய்கிறதுக்காக வேண்டி பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யலாம்.
ஒரு முஸ்லீம் தான் இறந்ததற்கு பின்னால் தன்னுடைய உறுப்பை தானமாக கொடுக்கலாமா?
ஒரு முஸ்லீம் தானம் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது, உறுப்பு தானம்ங்கிறது. ஏன்னா இது வந்து நமக்கு சொந்தம் இல்லை, நம்முடைய உறுப்புகள் அமானிதம். எனவே வந்து ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய முடியை வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது. அப்படியே தான் அவரை குளிப்பாட்டி அடக்கம் செய்யணும். அவருடைய உடம்புல இருக்கிற எந்த உறுப்பையும் எடுத்துக்கொள்வதற்கு அவர் வாழ்கிற காலத்தில் அனுமதி கொடுத்துருந்தாலும் சரி, ஒருபோதும் மார்க்க அனுமதி கொடுக்கல. என்னுடைய கண்ணை நீங்கள் எடுத்துங்க, என்னுடைய உடலை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு நீங்கள் கொடுத்துருங்க, ஆராய்ச்சி கொடுத்துருங்க என்பதாக அவர் வசியத்தை செஞ்சிருந்தாலும் குடும்பத்தார்கள் அந்த வசியத்தை நிறைவேற்றக்கூடாது.
மூன்றாவதாக நம்ம ஹேர் டிரான்ஸ்பரண்ட் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து முடி வளர்ச்சி இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பரண்ட் செய்வதற்கு அனுமதி இருக்கா?
அது எப்படி அதனுடைய முறை?
அந்த இருக்கிற முடியவே வந்து எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. ஒவ்வொரு முடியாக எடுத்து முன்னாடி வச்சு அதை வளர வச்சு செய்கிறாங்க. அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா?
தன்னுடைய முடியவையா?
தன்னுடைய முடியை.
அது சம்மந்தமாக எனக்கு தெரியல.
அடுத்து புதிதாக மார்க்கத்தை தழுவிய ஒரு நபர் அவர் மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்னாடியே தன்னுடைய உடம்புல பச்சை குத்தி இருக்கிறாரு. அது முஸ்லீமானதற்கு பின்னால் அதனுடைய சட்டம் என்ன?
அந்த பச்சை குத்துறது மார்க்கத்தில் கூடாது. அதை வந்து ரிமூவ் செஞ்சிடணும். ரிமூவ் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கு தெரியாத முறையில் அதை மறைச்சிக்கணும்.
அறுவை சிகிச்சை மூலமாக உடல் உருப்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கு?
அழகுபடுத்துறதுக்காக வந்து அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு மார்க்க அனுமதி கொடுக்கல. நிர்பந்த தேவைகளுக்கு தான் அறுவை சிகிச்சை செய்யணும்.
இரத்த தானம் செய்ய அனுமதி இருக்குங்களா மார்க்கத்தில்?
இரத்த தானம் செய்கிறது தாராளமாக கூடும். அது ஒரு சமூக சேவைங்கிற அடிப்படையில் இஸ்லாமிக் ஃபிக்ஹ் அகாடமி கூட இரத்த தான முகாம் நடத்தலாம், இரத்த வங்கி ஏற்படுத்தலாம், அதுக்கு இரத்தத்தை தானமாக கொடுக்கலாம் என்பதாக அனுமதி கொடுத்துருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வருகிற டெஸ்ட் டியூப் பேபி இயற்கையாக வந்து குழந்தை தரிப்பு அப்படின்னு நிறைய பரவிட்டு வருது. இது இஸ்லாத்தில் ஜாயிஸ் இருக்குங்களா?
டெஸ்ட் டியூப் பேபிங்கிறதுல வந்து ஒரு நாலு முறைகள் இருக்குது. அதில் மு முதல் முறை என்னன்னு சொன்னால், கணவருடைய விந்தணு மனைவியினுடைய கருமுட்டை, இந்த ரெண்டையும் வந்து ஒன்றா இயற்கையான முறையில் கருத்தரிக்க முடியாத அளவுக்கு குறைபாடு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து ஐவிஎஃப் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சோதனை குழாயின்னு சொன்னாலும் குழாயில் வைக்கிறது இல்லை, அது ஒரு டிஷ்ஷு. அதில் வந்து ரெண்டை எடுத்து ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு நாள்லேருந்து நாலு நாள் வரைக்கும் வளர்ச்சி அடைய செஞ்சு அதுக்கு பின்னாடி மனைவியினுடைய அந்த கருவறையில் செலுத்தி குழந்தை பெற வைக்கிறாங்க. இது வந்து முதல் முறை. இந்த முறையை வந்து கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ பெண்ணுடைய மறைவிடத்தை வந்து அந்நிய ஆண் டாக்டரோ அந்த டாக்டருடைய டீமில் இருக்கிற மற்றவங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நிர்பந்தமான நிலை இல்லாமல் இதை பார்க்கிறது அப்படிங்கிறது மார்க்கத்தில் கூடாது. தஃபையை மதரத்துக்காக வேண்டி பார்க்கலாம், ஜல்பே மன்ஃபாத்துக்காக வேண்டி பார்க்கறதுங்கிறது கூடாது. அதனால் இந்த முறை வந்து பொதுவாக கூடாது. எப்போ கூடும் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி ரெண்டு பேரும் டாக்டராக இருக்கிறாங்க, அல்லது கணவர் டாக்டராக இருக்கிறாரு, இந்த ஐவிஎஃப் முறையை பற்றி அவர் நல்லா தெரிஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தன்னுடைய விந்தணுவையும் தன்னுடைய மனைவியினுடைய கருமுட்டையும் எடுத்து தன்னுடைய மனைவியின் கருவறைக்குள்ளே செலுத்தி குழந்தையை உருவாக்கி பெற்றுக்கொள்வது கூடும். இது முதல் முறை. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது இந்த மூணுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று கணவனுடைய விந்தணுவையும் வேறொரு பெண்ணுடைய கருமுட்டையும் எடுத்து மனைவியின் கருப்பையில் வைத்து குழந்தை பெறுவது, அல்லது வேறொரு அந்நியானுடைய விந்தணுவையும் மனைவியினுடைய கருமுட்டையும் எடுத்து மனைவியினுடைய கருப்பையில் வைத்து குழந்தை பெறுவது. மூணாவது, ஒரு அந்நியானுடைய விந்தணுவையும் அந்நிய பெண்ணுடைய கருமுட்டையும் எடுத்து தன்னுடைய மனைவியினுடைய கருவறையில் வைத்து குழந்தை பெறுவது. இந்த மூணு முறையிலையும் குழந்தை பெறுறது வந்து மனைவி தான். ஆனால் கருமுட்டை வேற பெண்ணுடையதாக இருக்கலாம், அல்லது விந்தணு வேற ஆணுடையதாக இருக்கலாம், அல்லது இரண்டும் வேறு அந்நியர்களுடையதாக இருக்கலாம். அந்த அடிப்படையில் வந்து இவ்வாறு குழந்தை பெறுவது கூடாது. அப்படி குழந்தை பெற்றால் அந்த குழந்தை யாருக்கு சொந்தம் அப்படின்னா, குழந்தை பெற்ற அந்த பெண்ணு தான் குழந்தைக்கு தாய், அவள் கணவன் தான் தந்தை, நசபு தரிபடும். மாறாக விந்தணு கொடுத்தாலே அந்நியானாக இருந்தால் அவன் தந்தையாக முடியாது, கருமுட்டை கொடுத்த பெண் அந்நிய பெண்ணாக இருந்தால் அவள் தாயாக ஆக முடியாது, நசபு தரிபடும். ஆனால் இந்த முறையில் குழந்தை பெறுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
இதே மாதிரி தான் வாடகை மாதிரி தான் வருங்களா?
வாடகை தாய் மூலமாக குழந்தை பெறுறதுல இந்த மூணு முறை இருக்குது, மூணு முறையுமே கூடாது.
அதே மாதிரி கருக்கலைப்பு செய்கிறாங்க, அது ஒரு சிசுவை கொல்ற மாதிரி தான். இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குங்களா?
கருக்கலைப்பு என்பது குழந்தைக்கு உயிர் வர்றதுக்கு முன்னாடி நூற்றி இருபது நாளைக்கு முன்னாடி மிக மிக நிர்பந்தமான காரணம் இருந்தால் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் தாயுடைய உயிருக்கோ உறுப்புக்கோ பாதிப்பு ஏற்படும், அல்லது ஏற்கனவே இருக்கிற அந்த குழந்தை பிறந்த குழந்தை ஆறு மாதம் எட்டு மாதம் ஆச்சு, அந்த குழந்தைக்கு வந்து சரியாக பால் உருவாகாமல் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் என்று நம்பகமான மருத்துவர் மூலமாக உறுதி இருந்தால் கருக்கலைப்பு செய்யலாம். இது எப்பன்னு சொன்னால் அந்த உயிர் ஊதப்படுறதுக்கு முன்னாடி நாலு மாதத்துக்கு பின்னாடி வந்து கருக்கலைப்பு செய்யறது கூடாது. மிக மிக நிர்பந்தம், உயிருக்கு ஆபத்து அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் கூடும்.
இப்போ குழந்தை இப்போ தடை செய்கிறாங்க, அது மார்க்கத்தில் அது சம்பந்தமாக என்ன?
ஆ நியாயமான காரணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தற்காலிகமான கருத்தடை செஞ்சுக்கலாம், கொஞ்சம் பிறக்கிறத வந்து ஒத்தி போடலாம். நிரந்தரமான கருத்தடை செய்யறதுக்கும் மிக மிக நிர்பந்தம் வேணும். குழந்தை பிறந்துச்சுன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படும், உறுப்புக்கு ஆபத்து ஏற்படும், உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நிரந்தரமான கருத்தடை செய்யணும்.
இன்சூரன்ஸை பற்றி உண்டான கேள்வி. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கூடுமா? ஹெல்த் இன்சூரன்ஸ் கூடுமா?
ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பொதுவாக இன்சூரன்ஸ் வந்து கூடாது. ஆயுள் காப்பீடு தானே கேட்குறீங்க.
கூடாது.
அதாவது பணம் கட்டுறாங்க ஒரு குறிப்பிட்ட தவணை வரைக்கும், அந்த தவணைக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது மௌத்தோ அல்லது விபத்தோ ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கட்டின பணத்தை விட கூடுதலாக கம்பெனி கொடுக்குது. அல்லது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்ன ஆகலை, விபத்தும் ஏற்படலை, ஒரு மௌத்தும் ஏற்படலை அப்படின்னு சொன்னால் அந்த பணம் என்ன செய்யுது, அந்த கம்பெனிக்கு லாபமாகுது. ஆக இரண்டு தரப்புக்கும் லாபம் கிடைக்குது, யாரோ ஒருத்தருக்கு லாபம் கிடைக்குது. ஆனால் அது விபத்து அல்லது மௌத்து அப்படிங்கிறது ஒரு அனுமானமான செயல். அந்த பீரியடுக்குள்ளே விபத்து ஏற்படும் அல்லது மௌத்து ஏற்படும் அப்படிங்கிற உறுதி இல்லை. எனவே இதில் சூதாட்டம் வட்டி எல்லாம் கலந்துருக்கிறதுனால இந்த ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது கூடாது.
ஹோம் லோன் கூடுமா? அதே மாதிரி வியாபாரத்துக்காக வேண்டி லோன் வாங்குறது கூடுமா?
இந்த ஆயுள் காப்பீடு கூடாது. ஆனால் இன்னொன்று இருக்குது, அதாவது கடைகளுக்கு உடைமைகளுக்கு இதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறது. இதை வந்து ஐந்தாவது இஸ்லாமிக் ஃபிக்கு அகாடமியில் கூடும் என்பதாக ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. அதாவது குறிப்பிட்ட இடத்துல வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எப்போ வேணாலும் அங்கே கலவரம் உண்டாகலாம், மாற்றார்களுடைய அட்டூழியத்தினால பல பொருளாதார நஷ்டங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி அபாயகரமான பகுதிகளில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி தங்களுடைய கடைகள் பொருட்களுக்கு இன்சூரன்ஸ் செய்கிறதுக்கான அனுமதி இருக்குது.
இது இஸ்லாத்தை ஏற்கிறாரு. ஏற்ற முன்னாடி அவர் ஹத்தனா செய்கிறதுங்கிற அவர் மேலே கடமையா? முடியாத பட்சத்துக்கு.
ஹத்தனா, ஆமாம், ஹத்தனா செய்கிறதுங்கிறது சுன்னத்து மக்கதான், வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. இப்போ வந்து நவீனமான முறையில் ரொம்ப லேசாக ஹத்தனா செய்யக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. இஸ்லாத்தினுடைய ஷாயிரில் உள்ளது, ஷாயிருல் இஸ்லாம் சொல்லும்ல, இஸ்லாமிய அடையாள சின்னங்களில் உள்ளது. அதனால் ஹத்தனா செய்யணும். ஆனால் ஹத்தனா செய்கிறதுனால உடல் ரீதியான ஏதாவது பாதிப்பு வரும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளலாம். லோன் பற்றி பொதுவாக வந்து வீடு கட்டுறதுக்காக வேண்டி லோன் வாங்கிறத வந்து ஃபுகஹாக்கள் அனுமதிக்கலை. ஆனால் வீடு கட்டின வீட்டை வாங்கிறதுக்காக வந்து ஹோம் லோன் வாங்கலாம் அப்படின்னு ஃபத்வா இருக்குது. ஃபத்தாவா உஸ்மானியில் அல்லாமா தக்கி உஸ்மானி சாப்பவங்க அவங்களுடைய ஒரு ஃபத்வா அதில் இடம் பெற்றிருக்குது. கட்டின வீட்டை வாங்கிறதுக்காக ஹோம் லோன் போடலாம், ஆனால் இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்காக வேண்டி ஹோம் லோன் போடக்கூடாது. அது வந்து தடை செய்யப்பட்ட விஷயம். ஆனால் சில ஃபுகஹாக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வாடகைக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது, முஸ்லீம்கள்லாம் வீடு தர மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி நிர்பந்தமான இடத்துல இருக்கிறவங்க ஒரு ஆடம்பரம் இல்லாமல் அவசியமான ஒரு சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு லோன் போட்டுக்கலாம் என்பதாக அவங்களுடைய ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஃபிக்கு அகாடமி மூலமாக இது என்ன செய்யலை, முறையாக தீர்மானம் போடப்படலை ஹோம் லோன் விஷயத்தில். என்னங்க ஆ, வியாபாரத்துக்காக லோன் வாங்குறதும் கூடாது.
கார் லோன், வெஹிக்கிள்காக வேண்டி க லோன் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இருக்கிற பணத்தை கொண்டு மெடிக்கல்
வெஹிக்கிள், அதை வாகனங்களுக்காக வேண்டி.
வாகன லோன் அப்படிங்கிறது, வாகனம் வாங்குறது, வியாபாரம் செய்கிறதுக்கான லோன் வாங்குறதும் இப்படி தான். அதில் என்ன இருக்குதுங்க? அதுலேயும் வட்டி இருக்குது. வட்டி சம்மந்தப்பட்ட அனைத்தும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது தான். வட்டி இல்லாத விதத்தில் நம்ம என்ன செய்யலாம்? வாகனம் வாங்க முடியும்னு சொன்னால், இப்போ ஒரு வண்டி வாங்குறோன்னு சொன்னால் நம்ம ஷோரூமில் போய் வாகனம் எடுத்துடுறோம். ஆனால் அந்த பணத்தை யாருக்கு கட்டுறோம்? பேங்குக்கு கட்டுறோம்.
இன்றைக்கி வாகனங்கள் வாங்குறதுங்கிறதே, அது பெரிய பெரிய வாகனங்கள் வாங்குறதுங்கிறதே வந்து லோன் ப்ராசஸில் தான் வாங்க முடியுங்கிற ஒரு நிர்பந்த நிலை இங்கே இருக்குது. மொத்தமாக நம்ம வந்து பணம் கட்டி வாங்குறதுங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக உருவாகி இருக்கு, இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வர்றதுனால. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம ஒரு வாகனம் அவசியம் வாங்கணும், ஒரு நிர்பந்தத்தில் வாங்கலாமா கூடுமா கூடாதா?
இன்றைக்கி வரைக்கும் அதில் தெளிவான முடிவு எட்டப்படலை. அதாவது நம்ம என்ன செய்யலாம், ஷோரூம்லேயே போய் நம்ம வாகனம் வாங்கிட்டு நம்ம கட்டக்கூடிய பணத்தை அவங்கள்ட்டே கட்டுற மாதிரி செய்யலாம். அல்லது பேங்கில் வந்து நம்ம சொல்லி பேங்க்காரங்க அந்த ஷோரூம்லேருந்து வாகனத்தை வாங்கி நமக்கு விற்றாங்க, அதுக்கு கூடுதல் விலையை சேர்த்து நம்ம பேங்கில் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு முறையில் வாங்கிக்கலாம். மாறாக ஷோரூமில் வாகனம் வாங்கிட்டு அதை கட்டுறதை நம்ம பேங்கில் கட்டும்போது அதில் வட்டி வருது.
வட்டி ஒருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட நம்ம பணத்தை செலுத்தும் பொழுது அது வட்டியாக கருதப்படும்.
ஆமாம். ஆனால் சில இடங்கள்ல வந்து ஷோரூமில் போய் பேசி அவங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து நாங்கள் கரெக்டாக கட்டிடுறோம், லேட் ஆகாது, நீங்கள் எங்களுக்கு வாகனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை பேங்கில் கட்டுறதுனால எங்களுக்கு மார்க்க ரீதியான சில தடைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினா அவங்க ஏற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி சிலர் வாகனங்களை வாங்கியிருக்கிறாங்க.
சரி,
அப்படி வாங்குறது தாராளமாக கூடும்,
கூடும். இன்ஷா அல்லாஹ் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி தொழுகையினுடைய நேரமாக இருக்குது, அதே நேரத்தில் பசியினுடைய நேரமாக இருக்கிறதுனால ஒரு இரண்டு மூணு கேள்விகளோடு இன்ஷா அல்லாஹ் இந்த மசாயில் அரங்கம் நிறைவு பெறும். மூலமாக தாய்ப்பாலை வெளியில் எடுத்து அதை ஒரு குழந்தைக்கு புகட்டுறதுனால ரலாத்துங்கிறது ஏற்படுமா? கூடும்?
கண்டிப்பாக ஏற்படாது.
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 ரலாத்துக்கு சர் சர்
நேரடியாக அந்த உறுப்பில் வாயு வைத்து குடித்தாதான் நல்லா சுபுத்தாகும்.
ரலாத். அதே போல் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக வந்து வசதி வாய்ப்பு வந்துடணும், சீக்கிரமாக சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் சில நவீனமான பண வரவுகளுக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்குது. அதில் இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் இது போல் உண்டான நடைமுறைகளை எல்லாம் மார்க்கம் எந்த அளவுக்கு அனுமதிக்கும்? அது கூடுமா கூடாது?
கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது மெய்நிகர் நாணயம். அது உண்மையில் வந்து நாணயம் அல்ல, நாணயத்துக்கு நிகராக அது மதிப்பீடு செய்யப்படுது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் கிரிப்டோ கரன்சியில் பிட்காயின் ஆரம்பித்தாங்க.
ஆரம்பிக்கும் போது அது பெருசாக மதிப்பில்லை. ஆனால் இன்றைக்கி அது வந்து எழுபத்தேழு லட்சத்தை விட அதிகமாக போயிடுச்சு ஒரு பிட்காயின்கிறது. இந்த பிட்காயினாக இருக்கட்டும், எத்திரியமாக இருக்கட்டும், அதே மாதிரி லைட் காயினாக இருக்கட்டும், இது சம்மந்தமாக என்னெல்லாம் கிரிப்டோ கரன்சியில் நாணயங்கள் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குதோ இது எல்லாமே பார்த்தா மார்க்க ரீதியில் கூடாது. ஏன்னா அது வந்து என்ன இல்லைன்னா ஒரு செய்ய இல்லை, அது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். அதை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது, கையில் தொட முடியாது, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். அப்போ தன்னுடைய பொறுப்பில் இல்லாத ஒன்றை, தன்னுடைய கைவசத்தில் இல்லாத ஒன்றை வாங்கிறத மார்க்கம் தடை செய்திருக்கு. லா தபியமா லைச இந்தக்கன்னு ஹதீஸில் இருக்கு. உன்னிடத்தில் இல்லாத ஒரு பொருளை நீ விற்காதன்னு சொல்லி.
முதலீடு செய்ய
அப்போ இது வந்து நம்மள்கிட்ட இல்லாத பொருள், ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் தான், அதை கண்ணால் பார்க்க முடியாதுங்கும்போது அதை அடிப்படையாக வைத்து விற்பது வாங்குவது அப்படிங்கிறது இதுவரைக்கும் மார்க்கத்தில் கூடாது. சமீபத்தில் முப்பத்தி ஒன்றாவது இஸ்லாமிக் ஃபிக்ஹ் அகாடமி செமினாரில் கூட இது சம்பந்தமாக ஒரு குழுவை அமைச்சு அந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள்ட்ட விசாரணை செஞ்சு அடுத்த ஒரு ஃபிக்கு மாநாட்டில் இது சம்மந்தமாக நம்ம பேசலாம் என்பதாக ஒத்தி வச்சுட்டாங்க. இது சம்மந்தமான எந்த முடிவையும் ஃபிக்கு அகாடமி எடுக்கலை.
இப்போ கண்ணால் பார்க்காத கையால் தொடப்படாத முதலீடுங்கிறது மார்க்கப்படி ஹராம் அப்படின்னு இருந்தால், ஷேர் மார்க்கெட்டு, அதே போல் ஸ்டாக் மார்க்கெட்டு, இதுலேயும் வந்து நிறைய மோமீன்கள் முதலீடு செய்கிறாங்க, அதுலேயும் பண வரவுகள் அப்போ சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம், ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிறதுல வந்து ஷிர்கத்துல் இனான் அப்படிங்கிற கூட்டு வியாபார அடிப்படையில் கூடுன்னு சொல்கிறோம். அது எல்லாமே நம்ம கூடுன்னு சொல்ல முடியாது. அதில் வந்து ஃபார்வர்டு சேல் இருக்குது, ஃபியூச்சர் சேல் இருக்குது, ஷார்ட்டு சேல் இருக்குது, அந்த மாதிரி பல ஹராமான விஷயங்கள் இருக்குது. அதாவது கைவசத்தில் இல்லாத ஒன்றை விற்றுட்டே இருக்கிறது, அதே மாதிரி எதிர்வரக்கூடிய ஒரு தேதியில் வந்து இப்போவே ஒப்பந்தம் போடுறது, இந்த மாதிரியான இதெல்லாம் கூடாது. மாறாக ஷிர்கத்துல் இனானுக்கு மார்க்கம் என்ன நிபந்தனைகள் சொல்லுதோ அந்த நிபந்தனை அடிப்படையில், கூட்டு வியாபார நிபந்தனைகள் அடிப்படையில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம். அதற்கு வந்து அந்த கம்பெனிகள் வந்து அங்கீகாரம் கொடுக்குது. ஆனால் கிரிப்டோ கரன்சிக்கு வந்து எந்த நாடும் எந்த வங்கியும் அங்கீகாரம் கொடுக்கறதில்ல. அதில் நம்ம பணத்தை இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்கேயும் போய் முறையிட முடியாது.
அப்போ பெரிய பெரிய கம்பெனிகளில் வந்து ஷேர் ஹோல்ட் ஷேர் வந்து சேர்த்துறாங்க அப்படின்னா நம்ம அதில் முதலீடு பண்ணலாம். நம்பகமான ரிலையன்ஸு.
முதலீடு பண்ணலாம் அதுக்கான நிபந்தனைகளோட. ஒன்றா முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால் அந்த கம்பெனி ஹலாலான வருமானம் செய்யணும். மருந்து, கட்டிட பயன்பாடுகள், மற்ற உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி ஹலாலான தொழில் செய்யக்கூடிய கம்பெனியாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஹலாலான தொழில் செய்யக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும் சில நேரங்களில் அது வந்து பேங்கில் லோன் வாங்கும், அல்லது ஹராமான வருவாய் எப்படியாவது அதுக்குள்ளே வரும். அப்படி வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய வருடாந்திர பொதுக்கூட்டம், ஏஜிஎம்னு சொல்லுவாங்க, அந்த கூட்டத்தில் போய் நம்ம என்ன செய்யணும்னா எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
நீங்கள் வந்து ஹராமான முறையில் போகிறீங்க, அதை நான் ஏற்றுக்க முடியாது, உடனே அதை நீங்கள் நிறுத்துங்க என்பதாக நம்ம என்ன செய்யணும், எதிர்ப்பை பதிவு செய்யணும். அதை அவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ அடுத்த விஷயம். நம்ம எதிர்ப்பை பதிவு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியினுடைய ஷேரை நம்ம வாங்குறதுக்கு அனுமதி இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையுமே அந்த கூட்டத்தில் கூப்பிட மாட்டாங்க. பெரிய பெரிய ஷேர் ஹோல்டராக இருக்கிறவங்கள மட்டும்தான் கூப்பிடுவாங்க. சாதாரணமாக கொஞ்சமாக ஷேர் வச்சுருக்கவங்க அதில் கலந்துக்க முடியாது. அதனால் ஃபுகஹாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கம்பெனியினுடைய முதலீட்டில் முப்பத்தி மூணு சதவீதத்தை விட அதிகமாக ஹராமான வருவாய் இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியுடைய ஷேரை வாங்கக்கூடாது. அதே மாதிரி கம்பெனியினுடைய லாபத்தில் அஞ்சு சதவீதத்தை விட அதிகமாக ஹராமான வருவாய் வருதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியுடைய ஷேரையும் வாங்கக்கூடாது.
அஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக
அதிகமாக இருந்தால் வாங்கக்கூடாது, அதுக்குள்ளே இருந்தால் வாங்கலாம்.
அதுக்குள்ளே இருந்து சார்
முதலீட்டில் முப்பத்தி மூணு சதவீதத்தை அதிகமாக இருக்கக்கூடாது, லாபத்தில் அஞ்சு சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது.
முதலீட்டு வருவாய்.
வணக்கம் சார்.
இப்போ குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கல. இப்போ இந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, ஆனால் வளர்த்த அந்த அத்தாக்கும் அம்மாக்கும் இவங்க மகரமாகுவாங்களா?
ஜி, குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அப்படி வளர்த்தாலும் வளர்ப்பு பெற்றோர் உண்மையான பெற்றோராக ஆக மாட்டாங்க. உண்மையான பெற்றோர் யாரோ அவங்க பக்கம்தான் குழந்தை எப்பவுமே நிஸ்பத் செய்யப்படும். உதூஹும் லி ஆபாயிகும் நல்லா குரானில் சொல்கிறான். இப்போ அந்த குழந்தையை இவங்க வளர்க்கும் போது அந்த குழந்தையினுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஆதார் கார்டு எடுக்கிறாங்க அல்லது பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னால் தங்களுடைய பேரை பதிவு செய்யாமல் குழந்தையினுடைய பெற்றோர் தந்தையுடைய பேரை தான் பதிவு செய்யணும். அதான் பின்னாடி பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும்.
இல்லை, இது
அதே மாதிரி பாலிகானதுக்கு பின்னாடி பையனாக இருந்தால் அந்த வளர்ப்பு தாய்க்கு மகரம் ஆயிடுவாங்க.
மகரமாயிரும்.
மகரம். தந்தையாக இருந்தால் மகரமாக மாட்டாங்க, மகரமாக மாட்டாங்க. அதை கோஷா அனுஷ்டிக்கணும். வளர்ப்பு பெண்ணாக இருந்தால் வளர்ப்பு தந்தைக்கு கோஷா அனுஷ்டிக்கணும்.
சொத்துல இவங்களுக்கு ஏதாவது
சொத்துல வந்து பங்கு கிடையாது, அன்பளிப்பாக வேணால் கொடுக்கலாம்.
ரத்த தானம் கூடும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கேன்சர் இஷ்யூனால முடி ஃபுல்லாக கொட்டிடுது. அப்போ அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக நிறைய பேர் முடியை தானமாக செய்கிறாங்க. அந்த முடி தானம் செய்வது உடல் உறுப்பு தானத்தோடு சேருமா அல்லது முடி தானம் செய்கிறது கூடுமா கூடாதா? அது எப்படி சார்?
முடி தானம் செய்யறது கூடும், ஏன்னா வளர்கிற பொருள் தானே.
கூடும். ஆ.
இப்போ உறுப்பு தானத்திலே கூட பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் தானமாக செய்யலாம். ஏன்னா சிறுநீரகங்கிறது ரெண்டு சிறுநீரகம் இருக்குது. ஒரு சிறுநீரகத்தை கொடுத்துட்டாலும் அதனால் உடம்புல எதுவும் குறை ஏற்பட போகிறதில்லை. அதனால் சிறுநீரக தானம் கூடும் என்பதாக ஃபிக்கு செமினாரில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லீரல் தானம். கல்லீரலில் வந்து யார் தானம் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய கல்லீரலை வந்து ஒரு சின்ன பகுதியை வெட்டி எடுத்து அதை கல்லீரல் பாதிக்கப்பட்டவருக்கு கொடுத்துருவாங்க. வெட்டி எடுக்கப்பட்ட பகுதி கொஞ்ச நாளில் திரும்ப வளர்ந்துடும், அதில் எந்த குறைவும் இல்லைங்கிறதுனால கல்லீரல் தானம் அனுமதிக்கப்படும். மூணாவது பார்த்தீங்கன்னா நுரையீரல் தானம். நுரையீரல் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் நுரையீரலை தானமாக கொடுக்குற ரெண்டு பேர்த்திட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பகுதியை வெட்டுவாங்க. வெட்டி பாதிக்கப்பட்ட அவருக்கு அதை சேர்த்து வைப்பாங்க. யாருக்கு வெட்டப்பட்டுச்சோ அவங்களுக்கு அந்த நுரையீரல் திரும்ப வளராது. ஆனால் இருக்கிற பகுதி வந்து அவருடைய உடல் இயக்கத்துக்கு போதுமாயிரும். ஆனால் இந்த நுரையீரல் தானம் கொடுக்கறதுக்கு மார்க்கத்தில் இது வரைக்கும் அனுமதி இல்லை. அதே மாதிரி கருப்பை தானம் தரப்படுது. ஒரு பெண்ணுக்கு கருப்பை இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ குழந்தை பெறதுக்கு கருப்பை தேவை. அதனால் வேறொரு பெண் தான் தானமாக கொடுக்குற கருப்பையை வாங்கி அந்த பெண்ணுக்கு வச்சு அதன் மூலமாக குழந்தை பெறப்படுது. இந்த தானத்துக்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹு தாலா கொடுத்த அந்த உறுப்புகளை வந்து மாற்றக்கூடாது. சைத்தான் வந்து சபதம் போட்டு வந்தது அப்படித்தானே. வல ஆமுரன்னகும் பல யுகையிருன்ன ஹல்கல்லா, நான் மனிதரிடத்தில் ஏவுவேன், அவர்கள் அல்லாஹுடைய படைப்பை மாற்றி விடுவார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி உறுப்புகளை மாற்றுறதுக்கு அனுமதி இல்லை. இந்த முடிதானம் என்பதும் வந்து முடி நம்ம எடுத்து கொடுத்துட்டாலும் திரும்ப அது வளருது அப்படிங்கிறதுனால அதற்கு அனுமதி உண்டு.
அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் தரப்பில் இருந்து கேள்விகள் என்பது முடிவாய் நிறைவாயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் ஹசரத்து
அசத்து
இன்ஷா அல்லாஹ் ஹசரத் தங்களுடைய பேச்சு நிறைவுக்கு சில சமூகத்துக்கு தேவையான ஏதாவது மசாயில்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லி நீங்கள் நிறைவுபடுத்திங்க
ஒரு நேரம் சொன்னதும் மசாயில் தான் நம்ம வேணும்.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அப்போ சரிங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஆர்வத்தையும் தேட்டத்தையும் மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. இது மாதிரி இன்னும் நிறைய மசாயில் இருக்குது. அசத்து நேரம் கம்மியாக இருக்கனால இதோட முடிச்சுட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது, மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. அது எல்லா நவீன சட்டங்களையும் தெளிவான முறையில் தெரிந்து தெளிந்து நாமும் அமல் செய்வதற்கும் மக்களுக்கும் சொல்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. நாம் அனைவரும் இதற்காக வேண்டி தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி நாம் முத்தாலா செய்து இந்த சட்டங்களை விளங்குறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நூரானிகள் பேரவையின் நிர்வாகிகளுக்கும் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய சங்கைக்குரிய உஸ்தாது பெருந்தகைகள் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.